அம்மா இப்படி வந்து.
இல்லைன்னா நம்மளுக்கு என்னத்த கொடுப்பாங்க?
என்னத்த கொடுப்பாங்கன்னா மூச்சு பண்ணி கொடுக்கணும்.
கேளுங்களா?
அன்னி கேட்க கூடாது.
எல்லாமே
4 வருஷமா தண்ணி இருந்துச்சு, எல்லாம் ஃபுல்லா தண்ணி லீக்கேஜ் ஆகி ஃபுல்லா இதாகி போச்சு.
ஏரி வேலையும் வாங்கி கொடுக்க மாட்டாங்களா?
எங்களுக்கு ஏரி வேலை பிரச்சனை தான். எல்லா ஊர்லயும் ஏரி வேலை. இல்ல, ஏரி வேலையும் எங்களுக்கு சுத்தமா வர மாட்டேங்குது. 100 நாள் வேலை வந்து இப்ப இந்த ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு 3 மாசம் தான் வேலை செஞ்சுக்கோங்க. மற்ற நேரத்துல வேலை
3 மாசம் கூட எங்க செஞ்சுங்க? 3 மாசமா இல்ல.
இங்க எதுவுமே இல்லைங்க.
விவசாயி தண்ணி பிரச்சனை,
மெயின் பிரச்சனையே தண்ணி தான்.
தண்ணி இல்ல. அதுதான் எங்களுக்கு இந்த ரோடு பிரச்சனை, ஏரி வேலை பிரச்சனை, இந்த தண்ணி குடிக்கிற தண்ணி பிரச்சனை, இதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. முக்கியமா ஏரி வேலை பிரச்சனை தான் எங்களுக்கு. எங்களுக்கு ஏரி வேலை பிரச்சனை குழந்தைங்க பக்கத்துல தாங்க அது.
எந்த வேலையும் இல்லையம்மா. ஓட்டல ஓட்டு கேட்போம்.
அம்மா, உங்களுக்கு குடிநீர் வசதி எல்லாம் இருக்கா?
குடிநீர், அதான் குடிநீர்
சாலை வசதி இருக்கா? அடிப்படை தேவை எல்லாமே உங்களுக்கு கரெக்டா இருக்கா?
ரோடு சரியில்லை அந்த பக்கம்.
ரோடு சரியில்லை, சாலை வசதி இல்ல, குடிநீர் இல்ல, 100 நாள் வேலை திட்டம் சரியா இங்க செயல்படல.
100 நாள் வேலை அது
இதுதான் உங்க கோரிக்கையா?
அதுதான் எங்களுக்கு கொஞ்சம்.
செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அட்டை நாங்க அப்படி உங்களை கை தூக்கி ஏற்றுவோம். எதுக்கு பயப்படாத. ஓகேம்மா.
நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக்கு சின்னம்.
போட்டோ மட்டும்
நாங்க கண்டிப்பா செய்வோம்.
நானே என்னையே நம்புறேன்.
வித்யாக்கா, வித்யாக்கா, வித்யாக்கா,
நந்தா வா. அண்ணா போட்டோ பிடிச்சிக்க வா.
அண்ணா
வா நந்தா, மாறி கொஞ்சம் போட்டோ
மேலே.
கொஞ்சம்
வெயில் எல்லாம் சுத்தம் பாவம்.
காட்டி கொஞ்சம் நான் நந்த வாயா கௌரியாக்கா.
ஹலோ ஹலோ, கொஞ்சம் தயவு செஞ்சு உங்களுக்கு புகைப்படம் எடுக்கணும்னா வேட்பாளர் கூட நின்று புகைப்படம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படும் கண்டிப்பா. நாளைக்கு வந்து நான் உங்க தொகுதியில எதுவும் செய்யலைன்னா அந்த போட்டோ பார்த்தாவது கேள்வி கேட்பீங்க. கண்டிப்பா ஜெயிக்க போறது இவங்க தான். அதனால புகைப்படம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அடையாளம் பார்த்தாவது கேட்கறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். எல்லாம் வந்து வரிசை நின்று எடுத்துக்கோங்க.
யா வா பாட்டி கொஞ்சம் வழி விடுவாங்க மாறி தம்பி கொஞ்சம் போட்டோ வாங்கிடா மாறி வா.
வாங்க வாங்க. விருப்பம் இருக்கிறவங்க எல்லாம் புகைப்படம் எடுத்துக்கோங்க, அதுக்கு தடை இல்லை, உங்களுக்கு உதவும். வீரப்பனுடைய பொண்ணு உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பொண்ணை பார்த்துருக்க மாட்டீங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு வனக்காவலருடைய பொண்ணு, வீரம் நிறைந்த பொண்ணு, பேர்லயே இருக்குது வித்யா ராணின்னு, வித்தியாசமான ஒரு ராணி. அதனால போட்டோ எடுத்துக்கோங்க. நாம் தமிழர் கீழ்மத்தூர் ஊராட்சி தாய் தமிழ் உறவுகளை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் ஐயா மாவீரன் வீரப்பன் அவர்களின் அன்பு மகள் வித்யாராணி வீரப்பன் அவர்களுக்கு மைக் சின்னத்தில் வாக்குகளை சேகரிக்க இதோ உங்கள் வீட்டு பிள்ளை உங்களை நாடி இங்க வந்துள்ளார். உங்கள் விலையுயர்பெற்ற வாக்குகளை மைக் சின்னத்தில் வாக்களியுங்கள். மறந்து விடாதீர்கள். உங்கள் வெற்றி வேட்பாளர்.
எனது அனைத்து கீழ்மத்தூர் சொந்தங்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு இந்த உரையை ஆரம்பிக்கிறேங்க. என்னோட அப்பா காட்டுல இத்தனை வருஷமா உக்காந்துட்டு அரசியல் பேசிட்டு இருந்தாரு. என்ன அரசியல் பேசிட்டு இருந்தாரு அப்படின்னா, அரசியல்வாதிகள் இவங்க சரியா இருப்பாங்க, அவங்க சரியா இருப்பாங்க, இவங்களுக்கு ஓட்டு போடுங்க, இவங்களுக்கு ஆதரிங்க மக்கள். ஏன்னா அப்பா கிட்ட போயிட்டு நாங்க ஆதரிக்கிறோம், நாங்க வந்து மக்களுக்கு எங்க கூட துணையா நிக்கிறோம் அப்படின்ற சத்தியத்தை செஞ்சு கொடுத்தாங்க. அந்த ஒரு வார்த்தையை வச்சு மக்களுக்கு நீங்க துணையா இருக்கணும்னு சொல்லி சில அரசியல்வாதிகளை எங்க அப்பா வந்து ஆதரிச்சது உண்மை. ஆனா இன்னைக்கு எங்க அப்பா இருந்திருந்தா ரொம்ப வருத்தப்பட்டிருப்பார். ஏன்னா இந்த ஊர் ஒவ்வொரு ஊர்லயும் போய் நிலைமைய பார்க்கும்போது மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நீரும் அவங்களுக்கு சரியா வழங்குறது இல்ல, விவசாய இடமும் காஞ்சு போயிருக்குது. அப்படி விவசாய இடம் காஞ்சு போயிருக்குது, வேற வேலை வாய்ப்பு திட்டம் ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்கன்னு பார்த்தா இங்க வந்து 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டமும் சரியா இல்லைன்னு சொல்றீங்க. அப்புறம் வாழ்றதா சாகிறதான்ற நிலைமையில தான் ஒவ்வொரு மக்களும் வந்துட்டு தினமும் வந்துட்டு கழிச்சிட்டு இருக்கிறோம். இதுக்கெல்லாம் ஒரே முடிவு என்ன அப்படின்னா நல்ல அரசாங்கம், மாற்று அரசாங்கம். ஏன்னா இது வரைக்கும் திராவிட கட்சிகள் வந்து மாறி மாறி வந்து நம்மள பட்னி தினமும் அன்னாடும் பட்னி போட்டுதான் கொண்டுட்டு இருக்கிறோம், கையேந்ததான் வச்சிட்டு இருக்கிறோம். 1000க்கும் 500க்கும் ஓட்டை வந்துட்டு நீங்க அந்த ஒரு நாள் விற்கிறதுனால வருஷம் ஃபுல்லா வந்துட்டு நீங்க வந்துட்டு கஷ்டப்படுறதாகுது. ஓட்டு வந்துட்டு ஒரு மனுஷனுக்கு, இந்த நாட்டோட மனுஷங்களுக்கு அவ்வளவு முக்கியங்க. நீங்க நல்ல மனுஷங்களை தேர்ந்தெடுத்தீங்கன்னா உரிமையா வந்துட்டு இதை எங்களுக்கு செஞ்சு கொடுங்கம்மா, இது எங்களுக்கு பிரச்சனையா இருக்குமா, எங்களுக்கு இதை மாத்தி கொடுங்கம்மான்னு கேட்க முடியும். தயவு செய்து என் தந்தையின் பேர்ல வந்து இன்னைக்கு உங்க மகளா வந்துட்டு உங்கள ஒரு பெண்ணா நான் இங்க வந்து நிக்கிறேன், உங்க வீட்டு பிள்ளையா நான் இங்க வந்து நின்னு கேக்குறேன். உங்களை மாதிரி ஒரு கிராமமே இன்னைக்கு இந்த மாதிரி கிராமத்துலதான் நானும் வளர்ந்தேன். ஒரு என்ன அம்மா அப்பா வளர்க்கலங்க, என்னை வந்து இப்படி கிராமத்துல இருக்க தாய்மார்கள் தான் என்னை சேர்ந்து குழந்தையில இருந்து வளர்த்து எடுத்தாங்க. அப்படி இருக்கிறனால இருக்கிற ஒவ்வொரு கிராம மக்களையும் பார்க்கும்போது எனக்கு அவங்க மேல ஒரு தனி பற்று, பாசம் எல்லாமே எல்லா கிராம மக்கள் மேலயும் இருக்குது. ஏன் அப்படின்னா கிராம மக்கள் வந்து வெகுளிங்க, அவங்களுக்கு வந்துட்டு ஒரு சூதுவாது தெரியாத மக்கள். அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா சொல்ல சொல்ல ஏமாந்து போயிடுறாங்க எல்லாரையும் நம்பி. தயவு செஞ்சு அந்த ஏமாற்றம் நமக்கு இனிமேல் வேண்டாம். தயவு செய்து நல்ல அரசை தேர்ந்தெடுங்க. எனக்கு இந்த டைம் வந்து நாம் தமிழர் கட்சியில வந்துட்டு சீமான் சித்தப்பா வந்துட்டு எனக்கு எம்பி சீட் இந்த தொகுதியில கொடுத்திருக்கிறாங்க. எனக்கு இந்த முறை வாக்களித்து பாருங்க. உங்க மகன் நான் எப்படி உங்ககிட்ட வந்து நிக்கிறேன், உங்க கூட நிக்கிறேன், உங்களுக்காக எப்படி ஒவ்வொருத்தர்கிட்டயும் நான் சண்டை போட்டு உங்களோட உரிமையை நான் வாங்கி கொடுக்கறேன்னு மட்டும் பாருங்க.
சரிக்கா, ஒரே ஒரு கோரிக்கை, எந்த கோரிக்கையுமே நீங்க சொல்லவே கிடையாது. எப்படி நான் கேட்கறேன்,
என்ன கோரிக்கை சொல்லணும் நான் சொல்லுங்க.
நீங்க உங்க கோரிக்கை எதுவுமே இதை நிறைவேற்றணும்னு சொல்லவே கிடையாது.
அதுதான் நீர் வளத்தை நான் பெருக்கி கொடுக்கறேனா. இந்த ஏரியால பாத்தீங்கன்னா இந்த ஊத்தங்கரை சட்டமன்றத்துல பாத்தீங்கன்னா 33 குளம் வந்துட்டு இருக்குதுன்னா,
ஓட்டுக்கு கையில இருக்குது. வாயில சொன்னாதான் அத்தனை பேர்
33 குளங்கள் வந்து இங்க இருக்கு. அதை வந்து இணைக்கிறேன்னு சொல்லி ஜெயலலிதா அம்மா காலத்திலேயே வந்துட்டு சொல்லியிருந்தாங்க.
வாயால சொல்லணும்ல.
அதுக்கு வந்துட்டு பணத்தையும் ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனா ஒருத்தனும் வந்து செஞ்ச பாடு கிடையாது இது வரைக்கும், இல்லைங்களா?
நான் கேக்குறது என்ன?
தயவு செய்து வந்தாங்கன்னா என்ன செஞ்சாங்கன்னு கேளுங்க, என்ன செஞ்சாங்கன்னு கேளுங்க. அதே போல இங்க பாலம் கட்டினாங்க இல்லைங்களா, அந்த பாலத்தையாவது உருப்படியா கட்டி கொடுத்தாங்களா?
நீங்க என்ன செய்வீங்க?
இன்னைக்கு உடைஞ்சு போய் உளுந்திருக்கிற நிலைமையில இருக்குது. இதெல்லாம் கண்டிப்பா நான் செஞ்சு கொடுக்கறேங்க, சரிங்களா? நீங்க வந்து 100% நம்பி எப்படி என் தந்தை வந்துட்டு நான் வந்து என் மக்களுக்காக நிப்பன் வந்து நின்னாரோ அந்த சத்தியத்தை நீங்க வந்துட்டு என்கிட்ட பார்க்கலாம். இதை நான் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு போறேன். சரிங்கம்மா, நன்றிங்கம்மா. மைக் சின்னத்துல ஓட்டு போடுங்கம்மா, மறந்துடாதீங்க. நாளைக்கு வந்து நீங்க உரிமையா உங்க மக கிட்ட வந்து எங்களுக்கு இதை செஞ்சு தாங்கம்மான்னு வந்து கேட்கலாம்.